ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர, மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். இந்த ஒரு மந்திரத்தை மகா பெரியவா அவர்கள் கூறினார்கள். அதுவும் சர்வ ஏகாதசி நாள்ல நீ இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறு, நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை தலைகீழ மாறுவதை உன்னாலே உணர முடியும். இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு நிச்சயமா ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னா நீ இந்த ஒரு மந்திரத்தை பெருமாளுக்கு உகந்த நாளா கருதப்படக்கூடிய சர்வ ஏகாதசி நாள்ல நீ கூறிப்பாரு, நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை இந்த ஒரு மந்திரமானது உருவாக்கும் என்று காஞ்சி மகான் மகா பெரியவா அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். அதே போல மகா பெரியவா அவர்கள் கூறும் பொழுது, இந்த ஒரு மந்திரத்தை பல ஜென்மங்களாக பெருமாளை நீ வணங்கி வந்தா மட்டுமே உன்னால கூற முடியும். நீ இன்னைக்கு இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்ட அப்படின்னா பெருமாளின் முழு அருளும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். பெருமாளுடைய சக்தி இந்த ஒரு நேரத்துல உச்சத்துல இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளை நீ பயன்படுத்தி கொண்ட அப்படின்னா நிச்சயமா நீ கேட்கறது அனைத்தையும் பெருமாள் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே தவறாம நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை பெருமாள் ஏற்படுத்தி கொடுப்பார். மகா பெரியவா அவர்கள் கூறும் பொழுது, இந்த சர்வ ஏகாதசி நம்ம கேட்க போகும் மந்திரங்கள் எல்லாராலும் சொல்ல முடியாதது, ஆனா எல்லாராலுமே உடனே புரியாதது. ஏன் அப்படின்னா இந்த மந்திரம் ஒரே ஜென்மத்துல கிடைத்த புண்ணியம் மட்டும் கிடையாது, பல ஜென்மங்களாக பெருமாளை நினைத்து வந்த ஆத்மாக்களுக்கு மட்டும் புரிகின்ற ஒரு அதிர்வு கொண்டது. அப்படிப்பட்ட ஒரு மந்திரத்தை பத்தி தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதனையும் நீங்க கமெண்ட் வாயிலாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். புராணங்களும் மகா பெரியவா அவர்களும் சொல்வது ஒன்றுதான். விஷ்ணு மந்திரம் மனதில் நின்று கண்ணீருடன் வந்தால் அது முன்ஜென்ம மர்மமாக இருக்கும் என்றும் அனைவருமே கூறப்பட்டு வருகிறாங்க. இன்னும் சில மந்திரங்கள் வாயால் சொல்வதற்காக இல்லை, ஆன்மா நினைவு கூறுவதற்காகத்தான். அதனால் தான் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது கண்கள் ஈரமாக கூட ஆகுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மார்பில் பாரங்கள் அனைத்தும் உங்களை விட்டு இறங்குமாங்க. மனசுல அவ்வளவு லேசானது ஏற்படும். எவ்வளவு பாரம் உங்களுடைய மனசுல இருந்தாலும் அந்த பாரங்கள் அனைத்தும் உங்களை விட்டு நிச்சயமாக விலகும். இவையெல்லாம் பெருமாளை தொடக்கூடிய அறிகுறிகளாக நிச்சயமாக இருக்கும். எனவே தவறாம இதை மட்டும் நீங்க சொல்லி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறும் பொழுது நிச்சயமா உங்களுடைய கண்கள்ல இருந்து கண்ணீரானது வந்தது அப்படின்னா பெருமாள் உங்களுடைய வேண்டுதலை கேட்டுக்கொண்டார். உங்களுக்கு வேண்டியதை நிச்சயமா பெருமாள் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே இந்த ஒரு நாள் முடிவதற்குள் எப்படியாவது இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிடுங்க. காலையில தான் கூறணும் இல்லை, இந்த ஒரு மந்திரத்தை நீங்க மாலையிலேயோ இல்லைன்னா இந்த ஒரு மந்திரத்தை இரவு நேரம் முடிவதற்குள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தான் பெருமாளின் இந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரம் ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரமா அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சர்வ ஏகாதசி மகாவிஷ்ணுவோட தத்துவ நாளா இந்த ஒரு நாளானது அழைக்கப்படுகிறது. இந்த நாள்ல விஷ்ணுவோட தத்துவம் பூமிக்கு நெருக்கமாக இருக்கும். பாவ கர்மங்கள் தளர்ந்திருக்கும், ஆத்மா எளிதாக திறந்திருக்கும். அதனால தான் இந்த மந்திரம் மற்ற நாட்களை விட இன்று சொன்னோம் அப்படின்னா நேரடியா நாராயணன் சந்ததிக்கே போய்விடுமாங்க. நமக்கு வேண்டியதையும் அவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பாராம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது சுத்தபத்தமா இருக்கணும். கறி போன்ற அசைவங்களை நம்ம இந்த ஒரு நாள்ல சேர்த்திருக்கவே கூடாது. பெருமாளை எடுத்துக்கொண்டாலே அசைவங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். இந்த அனைத்துமே பெருமாளுக்கு மிகவும் பிடிக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்துல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். ஆனா இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது முழுமையாக பெருமாளை நினைத்து கொண்டு கூறணும். எந்த விதமான அசைவ செயல்களையும் நீங்க செய்திருக்க கூடாது. முழுக்க முழுக்க பெருமாள் மட்டுமே உங்களுடைய மனதிற்குள் இருக்கணும். வேற யாருமே உங்களுடைய மனதிற்குள் இருக்கவே கூடாது. அப்படி பெருமாளை நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறுனீங்க அப்படின்னா இதனுடைய பலனானது உங்களுக்கு பெரிய அளவுல கிடைக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இந்த ஒரு மந்திரம். எனவே தவறாம நீங்களும் கூறுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். இதுதான் அந்த ஒரு மந்திரம். ஓம் நமோ நாராயணாய வாசுதேவாய ஹரிஹரி ஜனன ஜனன பந்தனம் நஷ்டம் நாராயணாய நம அப்படிங்கிறது இந்த ஒரு மந்திரம். இது சாதாரண விஷ்ணு மந்திரம் போல உங்களுக்கு தோன்றலாம். ஆனா இதனுடைய அர்த்த அதிர்வு பல ஜென்ம கர்மத்தை நம்மளை தொடக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இருக்கும். இந்த ஒரு மந்திரத்தை சொல்வதற்கு முன்னாடி நீங்க எப்படி சொல்லணும், அதை எந்த விதமான செயல்களுக்கு அப்புறம் சொன்ன இந்த ஒரு மந்திரம் உங்களுக்கு அதிக அளவுல சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது முக்கியமா கருதப்படுகிறது. இந்த ஒரு மந்திரத்தை சொல்வதற்கான ஒரு நேரம் அப்படின்னா ஜனவரி 29 இரவு நேரத்துல தூங்குவதற்கு முன்பு, இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த வேலை காலை நேரத்துல பிரம்ம முகூர்த்த வேலையில கூறணும். இல்லை அப்படின்னா தூங்குவதற்கு முன்னாடி இரவு நேரத்துல தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வந்தீங்க அப்படின்னா அது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இதை எப்படி கூறணும் அப்படின்னா கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நீங்க அமர்ந்துக்கிடணும். அமர்ந்து கொண்டு ஒரே ஒரு தீபத்தை நீங்க ஏத்திக்கோங்க. அது பூஜை அறையில ஏத்தினாலும் சரி, இல்லைன்னா பெருமாளின் உருவகப்படத்திற்கு முன்னாடி ஒரே ஒரு தீபத்தை நீங்க ஏத்தினாலும் சரி, ஏத்தி கொண்டு உங்களுடைய கண்களை மூடணும். முதல்ல 3 ஆழ்ந்த மூச்சை இழுத்து விடணும். நன்றாக பொறுமையாக 3 தடவை உங்களுடைய மூச்சை இழுத்து விடணும். இழுத்து விட்டு உங்களுடைய கண்களை மூடிக்கொண்டு மனதிற்குள் எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் இல்லாத மாதிரி நீங்க பார்த்துக்கிடணும். பார்த்து கொண்டு அதற்கு பிறகு 11 அல்லது 21 முறைகள் வரை நீங்க இந்த ஒரு மந்திரத்தை மெதுவா கூறணும். அர்த்தம் உணர்ந்து நீங்க சொல்லணும். உச்சரிப்பு சரியாக இல்லை எனில் கவலை வேண்டாம். மனம் உங்களுடைய மனசு மட்டும் சரியாக இருந்தா போதும். மனசுல எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் தேவையில்லாத எண்ணங்களும் உங்களுடைய மனதில் இல்லாம முழுக்க முழுக்க பெருமாளை நினைத்து கொண்டு இது நீங்க கூறினாலே போதுமானது. உச்சரிப்பு அப்படிங்கிறது இந்த ஒரு மந்திரத்துக்கு தேவை கிடையாது. முழுக்க முழுக்க பெருமாளுடைய நம்பிக்கையுடன் இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா பெருமாள் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பார்.
இந்த மந்திரம் கொடுக்கக்கூடிய அதிசய பலன்கள் என்னென்ன அப்படின்னா, காரணம் இல்லாம இருக்கக்கூடிய உங்களுடைய பயம் அனைத்தையும் குறைத்து விடும். மனசுல இருந்த பாரங்களை அப்படியே கரைத்து விடுங்க. அது பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதை நினைத்து உங்களுடைய மனசு பாரமா இருந்தாலும் சரி, அதை அப்படியே அது குறைத்து விடுமா. பழைய கர்ம தடைகள் உங்களை விட்டு தளரும். வாழ்க்கையில திடீர் தெளிவானது உங்களுக்கு ஏற்படும். இத்தனை நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். அந்த கேள்விகளுக்கு ஒரு சரியான முடிவானது இந்த ஒரு நேரத்துல கிடைக்கும். பெருமாளின் பாதுகாப்பு உணர்வை, பெருமாளோட பாதுகாப்பு உணர்வை உருவாக்கக்கூடிய நல்ல ஒரு நாளா இந்த ஒரு நாளானது இருக்கும். எனவே தவறாம இதை நீங்க செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயம் இந்த ஒரு மந்திரமானது உருவாக்கும். பலரும் சொல்வாங்க, இந்த மந்திரம் சொன்ன நாள்ல என் வாழ்க்கை மெதுவாக வேறு பாதைக்கு திரும்ப தொடங்கியது அப்படின்னு இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிட்டு மகா பெரியவாவை சந்திப்பதற்காக வந்த பக்தர்கள் மீண்டும் இந்த ஒரு மந்திரத்தை கூறி பலன் பெற்ற பிறகு காஞ்சி மகான் மகா பெரியவாவிடம் வந்து கூறியிருக்கிறார்கள், நீங்க சர்வ ஏகாதசியில சொல்ல சொன்ன அந்த ஒரு மந்திரம் என்னுடைய வாழ்க்கையவே இந்த ஒரு நேரத்துல திருப்பி போட்டுருச்சு. எவ்வளவோ கஷ்டத்துல இருந்தேன், எவ்வளவோ பணத்தடைகள்ல இருந்தேன், அது அனைத்தையுமே என்னை என் வாழ்க்கையை விட்டு விலக்கிருச்சு. பணமும் சரி, என்னுடைய குடும்பமும் சரி, நான் நினைத்த மாதிரி இருக்கிறது, இதுவே எனக்கு போதும் பெரியவா அப்படின்னு அந்த பக்தர் அதனை செய்து வாழ்க்கையில பயன்பெற்று மீண்டும் வந்து மகா பெரியவா அவர்களை சந்தித்து நன்றி சொல்வதற்காக அவரை பார்க்க வந்திருந்தார். ஆனா இந்த ஒரு நேரத்துல நீங்க செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு. கிண்டல் கேலியாக இந்த ஒரு மந்திரத்தை சொல்லக்கூடாது. சோதனை மனப்பான்மையுடனும் நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்யக்கூடாது. நம்பிக்கை இல்லாம முழுக்க முழுக்க செய்யவே கூடாது. அப்படி சொன்னீங்க அப்படின்னா இந்த ஒரு மந்திரம் வேலை செய்யாது, அது ஆன்மா மந்திரமா மாறிவிடும். இது ஒரு ஆன்மா மந்திரம். எனவே முடிந்த அளவு நம்பிக்கையுடன் நீங்க கூறுங்க. எந்த விதமான கிண்டல் கேலி சிரிப்பு தன்மையுடன் இல்லாமல் முழுக்க முழுக்க பெருமாளை நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில அது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சர்வ ஏகாதசி இந்த ஒரு நாள்ல இந்த ஒரு மந்திரத்தை நீங்க உண்மையா சொன்னீங்க அப்படின்னா அது உங்களுடைய முதல் முறை அல்ல, அது உங்களுடைய நினைவு வரும், நினைவு திரும்பும் தருணமாக நிச்சயமாக இருக்கும். பெருமாள் உங்களை புதிதாக பார்க்கவில்லை, மீண்டும் நினைவு கூறுகிறார். இந்த மந்திரம் உங்களுடைய வாழ்க்கையை அதிரடியாக மாற்றாது, ஆனா மெதுவாக உறுதியாக உங்களை சரியான பாதைக்கு அழைத்து செல்லும். எனவே நாராயணனை நீங்க தவறாம இந்த ஒரு நாள்ல வழிபடுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுப்பார். அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த ஒரு செயலை செய்து பாருங்க. நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு நிச்சயம் ஏற்படுத்தும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன், மறக்காம நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினைவுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகாபெரியவா சரணம்.